ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் universal traveler. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்திவேலூர் வட்டத்தில் அர்த்தநாரிபாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து சமணர்கள் படுக்கை ஒரு இடம் இருக்குது. சமண முனிவர்கள் படுக்கை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அதுக்கு வந்து போர்டு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து நின்றுட்டுருக்கோம். இது நம்ம எங்கே இருக்குன்னு வந்து தேடி தாங்க கண்டுபிடிக்கணும். ஏன்னா அங்கே பக்கத்தில் யாரும் இல்லை. கே ஒருத்தங்க கிட்ட வழி கேட்டதுக்கு அவங்க இந்த வழியாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக அவங்க சொன்ன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமணர்கள் யார், எதுக்காக இங்கே வந்து அவங்க தங்கி இருந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து போக போக விளாகில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், சமண சின்னம் அப்படின்னு போட்டு அர்த்தநாரிபாளையம் சமண முனிவர்கள் படுக்கைன்னு போட்டு வச்சுருக்காங்க இந்த போர்டு. நம்ம இந்த வழியாக தாங்க போகணும். இது கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. நம்ம பைக் இங்கே தாங்க பார்க் பண்ணியிருக்கோம். சரி வாங்க போகலாம். இது மேலே தாங்க போகுது. பாருங்களேன் எவ்வளோ செங்குத்தாக இருக்கணும். மழை வேறு பெஞ்சிருக்குங்க. இது மேலே எப்படி ஏறுதுன்னு தெரியல. இருங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே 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 இந்த சின்ன ஒரு குன்று மேலே தாங்க இருக்குங்க. குன்று கூட கிடையாதுங்க, சின்னதாக ஒரு பாறை போன்ற அமைப்பு. இங்கே தான் வந்து இருக்காங்க இருந்திருக்காங்க. இந்த இடத்துக்குள்ளே சமணர் படுக்கை எங்கே இருக்குன்னே தெரிலங்க. அதை வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஒரு வேளை இங்கே இருக்குமா இல்லை அந்த இடத்துல இருக்குமான்னு தெரியல, பார்க்கலாங்க. இது பக்கத்துல எல்லாம் இப்போ தாங்க சும்மா எல்லாமே விவசாய நிலம் தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், மக்களே இங்கே பாருங்களேன், தண்ணி வந்து எப்படி இருக்குன்னு. இதுதாங்க சொனைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மலையோட கேப்புக்குள்ளேயும் இருக்க சொனை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான். இதுக்கு கீழே தாங்க அது இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சைடு ரொம்ப புதராக இருக்குது. அந்த சைடு யாரும் போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்பா ரொம்பவுமே பெரிய பெரிய பள்ளமாக இருக்குங்க. ஓகே ஓகே, நம்ம இந்த வழியாக போய் பார்க்கலாம். ஆமாங்க, இங்கே தாங்க இருக்குது சமணர் படுக்கை.
பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குங்க. இந்த இடத்துல வந்து தண்ணி அப்படி வெளியே வர்றதுக்கான ஒரு இது இருக்குது. இதில் ஏதாவது கல்வெட்டுகள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இதிலிருந்து இதுக்கு ஒரு கோடு போட்டிருக்காங்க. பட் இது எனக்கு எதுக்குன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு கோவிலாக தாங்க இங்கே இருக்கவங்க வழிபடுறாங்க. இது சமணர் படுக்கை தாங்க, ஆனால் அது ஒரு கோவிலாக வந்து வழிபடுறாங்க. இந்த கேம் இருக்கு இல்லைங்க, இது நான் போகிற எல்லா பக்கத்துலையுமே பார்க்குறேங்க. இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பு இருக்குது, அதையும் நான் இப்போ பார்க்குறேங்க. ஏன்னா இங்கே ஒரு குழி, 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 இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, நிறைய குழி வச்சுருக்காங்க. இந்த ஏரியா பூராமே குழியாகவே இருக்குங்க. ஒருவேளை இங்கே ரெடி பண்ணுறதுக்கு பார்த்துட்டு தான் ஒருவேளை அங்கே போட்டாங்களோ அப்படின்ட்டு ஒரு இது இருக்குது. இந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுதாங்க வந்து சொனைன்னு சொல்லுவாங்க. இந்த சொ இந்த சொனைன்னு சொல்கிற பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பாறை இடுக்குகளுக்கும் நடுவில் தண்ணி தேங்கி இருக்குங்க. இதில் எப்பயுமே தண்ணி வற்றாது. இந்த சமணர்கள் எனக்கு தெரிஞ்சு சொனை இருக்க இடமா பார்த்து தாங்க இவங்க ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. அவ்வளோ என்னது அவங்களே மறைஞ்சிருக்காங்கல்ல, அப்போ அவங்களுக்கு தண்ணி தேவை இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு வேளை இந்த மாதிரியான இடங்களை அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்களா என்னன்னு தெரியல. சமணர்கள் யார்? சமணர்கள் வந்து சமண சமயத்தை வந்து ப பரப்ப வந்த ஒரு மத போதகர்னு நம்ம வச்சுக்கலாங்க. அவங்க வந்து அவங்களோட மதத்தை பரப்ப நினச்சாங்க. ஆனால் இங்கே இருக்க அரசர்கள் அதுக்கு ஒத்துக்கலை. அதனால என்ன பண்ணாங்கன்னா அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி தண்டனை கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒளிஞ்சு வாழ வந்து கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. அதனால ஒளிஞ்சு வாழ்ந்தாங்க. அவங்க எந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி பாறை இடுக்குகளையும் முகடுகளையும் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாறை இடுக்குகளில் வந்து தங்குறப்ப அவங்களுக்கு தண்ணீர் தேவை வேணும், தேவைப்படுங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுனை இருக்குது. ரெண்டு பாறைக்கும் நடுவில் தண்ணி தேங்குச்சுன்னா அது இந்த மாதிரி மூடிக்குங்க. வெயில் வந்து கரெக்டாக தண்ணி மேலே படாததுனால அது ஆவி ஆகாது. ஸோ அந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே மாதிரி இடங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நிறைய இடத்துல சமணர் படுக்கை இருக்கிற இடத்துல பார்த்தப்ப எல்லாமே தண்ணி வந்து சுனையாகவே தங்கியிருக்குங்க. இங்கே இருக்க மக்கள் இதை எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து இது ஒரு சமணர் கோவில் அப்படின்னு சொல்லி, முனிவர்கள் கோவில் அப்படின்னு சொல்லி அது ஹிந்துசம் முறைப்படியே வந்து அது பூஜைகள் செஞ்சு கும்பிட்றாங்க. அதாவது சமணர் படுக்கை எதுக்காக ரெடி பண்ணுறாங்கன்னு தெரிலங்க. பாறையை வந்து படுக்கை மாதிரி ரெடி பண்ணி அதில் தான் வந்து அவங்க வந்து தங்குறாங்க, தூங்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். படுக்கைன்னா நம்ம தூங்குறதா நமக்கு தெரியும். ஆனால் இது என்னன்னு சொல்லி தெரில. வரலாற்று அறிஞர்கள் வந்து தான் இதை வந்து நம்ம தெரிஞ்சு தான் இது பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன்களும் இருக்குங்க, சின்ன சின்ன மீன்களும் இருக்குது. சமணர்கள் படுக்கை அப்படின்றது பாறையை எதுக்காக செதுக்கி அதில் படுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த இடம் ஃபுல் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இதுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இந்த சொனை.
நம்ம இந்த சைடு கையை ஊனி தாங்க நடக்க முடியுது. பின் போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நமக்கு பேலன்ஸ்டே இல்லாமல் போயிடும். அதனால் கை வச்சு போய்க்கலாம். இங்கே பாம்புகள் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஆனால் பாறை முகத்தில் தான் பா நமக்கு இந்த மாதிரி பாறைகள் நடக்கிறது ரொம்பவே சின்ன வயசுலேருந்து பரிச்சயமானது தாங்க. ஏன்னா நான் நிறைய பாறைகளில் ஏறிட்டு மலைகளில் ஏறிட்டு தாங்க சின்ன வயசுலேருந்து அப்படி தாங்க நம்ம. அதனால் இதெல்லாம் நமக்கு ஒரு இதாக இல்லை. இன்னும் டிஃப்ரெண்ட்டான பிளேஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்கலாம். வாவ், அங்கே பாருங்களேன், நம்ம தேவையில்லாம மேலே ஏறி போயிருக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சுனையில் தண்ணி எடுக்கிறதுக்காகவே படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குகை மாதிரி இருக்குது. அதில் வந்து விளக்குகள் வைக்கிறாங்க. இந்த சுனையிலேருந்து எடுத்து பொங்கல் வைப்பாங்க அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேங்க. இங்கே இருக்க மக்கள் சமண முனிவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து ஹிந்துச முறைப்படியே வந்து வணங்குறாங்க. இந்த படிக்கட்டில் நம்ம போய் பார்க்கலாம். இந்த படிக்கட்டில் போய் பார்த்தோம்னா இந்த மாதிரியான அட்டை அட்டறை அப்படின்னு சொல்கிற இந்த மாதிரி பூச்சி இதெல்லாம் இருக்குங்க. இது குகை மாதிரி போகுது. அந்த சைடு அந்த பெரிய சொன்னாங்க, நம்ம அங்கேருந்தா வந்தோம். இந்த இடத்த வந்து பாருங்களேன், ஃபுல்லாக குளவி கூடு அந்த மாதிரி இருக்குங்க. தண்ணி ஆனால் கிளியராக இருக்குங்க. இங்கே படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கட்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் கட்டிங் பண்ணி இப்படி வந்து இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்காங்க. இது பார்க்க இப்போ நம்ம இது எழுதுன மாதிரி தெரிலங்க. இது என்னன்னே தெரில எனக்கு. நல்லா பாருங்களேன், ஏதோ எழுதி வச்சுருக்காங்க, பூவெல்லாம் வரைஞ்சிருக்காங்க. எந்த அளவுக்கு சாதாரணமாக இருக்கிறவங்க இது பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏதோ எழுதியிருக்காங்க.
சரி மக்களே, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமணர் படுக்கை வீடியோ மாதிரியே உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியான மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.